நபியே, உங்களை நபியாக தெரிவு செய்தது நாம் தான். இன்னக்க மையத்துன் ஃபஇன்னஹும் மையத்துன். உங்களுக்கும் எனக்கு மௌத்து வராது, உங்களுக்கு மௌத்து வரும், நீங்க என்னுடைய படைப்பு சொல்கிறார் அல்லாஹ். இன்னக்க மையத்துன் ஃபஇன்னஹும் மையத்துன். எப்படி அவர்கள் மௌத்தாகி விட்டார்களோ உங்களுக்கு மௌத்து வரத்தான் போகிறது. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது அல்லாஹ்வுடைய ரசூல் தான். ஆனா இதை விளங்க வைக்க அல்லாஹ் 2-3 இடங்கள்ல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தொட்டு காண்பிக்கிறான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்தி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. இந்த இடத்துல அல்லாஹ் நபி அவர்களை ரசூல் என்று சொல்லவில்லை, நபி என்று சொல்லவில்லை, முஸம்மில் என்று சொல்லவில்லை, முதஸ்ஸிர் என்று சொல்லவில்லை, வரஃபஅனா லக திக்ரக் என்று சொல்லவில்லை. சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்தி, என்னுடைய அடியானே என்று சொல்கிறார். ஏன் அதை அந்த சயின்ஸுடைய உச்சக்கட்டத்துடைய காலம் அல்ல. 1400 வருடத்துக்கு முன்பு இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் AI உடைய காலம் அல்ல. அந்த காலத்துல இப்படி உண்ட மக்கால இருந்து பைத்துல் மக்தஸுக்கு போய் வருவதென்றால் அது சாத்தியமானு யோசிக்கிற காலத்துல அல்லாஹ் தஆலா அவர்களை கொண்டு போனான் அல்லவா? அதுக்காக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்தி. அதை உறுதிப்படுத்தினார் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், சஹாபாக்கள். அடுத்தது அல்லாஹ்வுடைய முஅஜிஸா, அல்லாஹ்வுடைய அற்புதம், உலகத்தில் அல்லாஹ்வுடைய கலாம் இந்த குர்ஆன். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாஸ் பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். அல்லாஹ்வுடைய கலாமை அல்லாஹ் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கிவிட்டு சொல்கிறான், வஇன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தி. நம்முடைய இந்த அடியார் மீது இறக்கி வைத்திருக்கும் இந்த வேதத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் என்றால், ஏனென்றால் இது ரப்புடைய கலாம், இது மனிதனுடைய கலாம், இது படைப்புகள் உள்ளது அல்ல, படைத்தவனுடையது என்ற இந்த காரணத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்துல இந்த கலாம் இது என்னுடையது. லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா. நபியே, நீங்க நாவை முசுப்ப வேண்டாம், இதை ஒன்று சேர்ப்பது எங்களுடைய, நீங்க ஒரு உம்மி நபி அப்படின்னா இங்க யாரும் அப்படி இருக்க மாட்டோம். நபியவர்களை போல உண்மையாக இருக்க கருத்து என்னன்னா, எந்த ஆசானிடத்திலையும் ஆ வா தா படிச்சது கிடையாது, ஆனா ஆவன்னா படிச்சது கிடையாது, ABC என்பது படிச்சது கிடையாது. இங்க யாரும் சொல்ல இருப்போம், நான் யாருக்கிட்டையும் படிக்கிறது இல்லை, நான் ஒரு உண்மை அப்படி மிச்ச அரிதாகத்தான் இருக்கும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி யாரிடத்திலையும் கற்றுக்கொள்ளாம 40 வயதுல அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. இந்த 6666 ஆயத்துகள், அதுவும் அந்த காலம் அப்படிப்பட்ட இலக்கணத்தில் தேர்ச்சி பெற்ற காலம். அந்த காலத்துல நபியுடைய இந்த கலாம் ஓதும் பொழுது இன்று வரைக்கும் அரபுல பாண்டித்யம் பெற்ற தாய்மொழியாக இருக்கக்கூடிய எத்தனையோ மாற்று மதத்தவர்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கிறார்கள், யூத கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய தாய்மொழி அரபுதான். அவர்களால் ஒரு ஆயத்தை கொண்டு வர முடியல. இதுதான் எனக்கு கொடுத்த அற்புதம் அல்லாஹ் தஆலா. அதனால் அந்த கலாமை சுமக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இந்த காத்தான்குடி மக்களுக்கு சிறப்பாக தந்திருக்கிறார்.